ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
ரிஷபலக்கணம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் பாகமான நாலாம் ராசியான சிம்மராசியின் பதிவாகும். இந்த சிம்மராசி என்ன நட்சத்திரம் இருந்து அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்தின குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் ஆவாசம் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது ராசி கட்டங்கள் போட்டதில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கட்டங்கள் அது இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாக்கா லான் போட்டுக்கிறது தான் உங்களுடைய முதல் பாகம். ஓகேங்களா? அப்போ அந்த முதல் பாகத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒன்றா ஒன்றா மேடம். ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வர அப்போ நாலாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அது முன் பேஜ் பின்னாடி பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அது சூரியன் சந்திரன் செவ்வாய் இப்படி போட்டிருப்பாங்க. அப்போ அது போட்டிருக்கும்போது நேரு நேர் அது நேர் முனையை பார்த்தீங்கன்னாக்கா அது கிரகத்தோட சாரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திர சா சாரத்தை வழியாக தான் இந்த கிரக பயணித்து உங்களுக்கு வந்து இப்போ தசாபுத்தி நடத்த நடத்துறது தான் இந்த பதிவு. ஓகேங்களா? இது இது வாயிலாக நீ பார்த்து நீ பலனை தெரிஞ்சுக்க சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி ரைட். இதை வந்து நாங்கள் ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாது. ரிஷப லக்னம் வந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை குரு புத்தி நடக்குமானால் இந்த பதிவை நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம், அப்படியே பயணிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இப்போ எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கோடியோ பன்னெண்டு கோடியோ அதாவது செவ்வாய் தசை. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எட்டு கூடியவன் ஏழு கூடியவன் குரு புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது உங்களுக்கு ஏழாண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். செ செவ்வாய் திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினோரு நா மாதமும் ஆறு நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஒன்றாம் பாவ அது நான்காம் பாவமான நான்காம் ராசியான சிம்மராசி இன்னும் நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே இன்னும் நட்சத்திரம் இருக்குதுங்க. மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, பூரம் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு மகம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாயக குரு பகவான் எட்டு கோடி பதினொன்று கோடி எப்படி பயணிச்சு எப்படி பலனளிக்க போகிறோம் பார்ப்போம். அப்போ அதில் என்னென்ன சம்மந்தப்படுதுங்க இதில்? அப்போ நாலு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ நாலு சம்மந்தப்பட்டு அப்போ கேது சம்மந்தப்பட்டு அது மாதிரி எட்டும் பதினொன்றும் கூடிய குரு பகவான் புத்தினால் பயணிக்கிறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா வீடு விட்டு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவமான அவப்பேர்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்காக தாய் தாயாருக்காக நம்ம சுகபோகத்துக்காக உயர்கல்வி படிப்புக்காக இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ கடன் வாங்க சூழ்நிலை சூழ்நிலை ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா எங்கே போய் கடன் அதாவது கேது சாத்திலிருந்து குரு குரு பகவான் புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது நாலும் எட்டு பதினொன்று சம்மந்தப்படுது இல்லைங்களா? அப்போ கேது சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நம்ம உடல் ரீதியான பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது இரண்டாம் தார தாரத்துக்கு உண்டான பிரச்சனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் தாரத்துக்கு உண்டான விரயம், அப்படி பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர நண்பர்களுக்கு உண்டான விரயம், இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஜோதிடராக இருக்கிறோம், ஒரு ஒரு மருத்துவ ரீதியாக இருக்கிறோம், ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காதுங்க. அப்போ அதை சார்ந்து நம்ம இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, ஒரு இயற்கை வளம் சம்மந்த சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற போதிக்குத்தன்மை, அது அப்போ அப்போ போதிக்குத்தன்மைனா ஒரு ஒருத்தர் நம்ம சொல்லிக் கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கிறோம்னா வாத்தியார் வாத்தியார் இடத்துல பொசிஷன் நம்ம இருக்கிறோம்னாக்கா அப்போ வந்து நான் என்ன பண்ண சொல்லுவாங்க, கடை கொடுப்பாங்க, புது புது கல்வி ஞானத்தை அறிவு கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூ பூரம் சாரம் இல்லைங்களா? அப்போ அந்த பூரம் சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அப்போ பூரம் சாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கோடி ஆறு கோடி சாரம் இல்லைங்களா? சரி ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க பூர சாரத்தில் உங்களுக்கு புத்தினா குரு பகவான் பயணிச்சு என்ன பலன் போய் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? நாலாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ நாலாம் பாவம் சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று ஆறு சம்மந்தப்பட்டு அது மாதிரி எட்டு பதினொன்று பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த திசையை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி திசை இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு வந்து திருமணத்துக்கு உண்டான விரயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கடத்தத்துக்கு உண்டான விரயம், கூட்டாளிக்கு உண்டான விரயம், கூட்டு தொழிலுக்கு உண்டான விரயம், அதுக்கான பயணம், அதுக்கான செ செலவு செலவினம். ஓகே பார்த்தீங்கன்னாக்கா அப்போ திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொசிஷன் நம்மளுக்கு ஏதோ ஒரு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்போ திடீர்னு தான் ஒரு செலவு, சில திடீர்னு ஒரு விரயம் வரும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வீ வீண் அவமான அவப்பேர்கள் வரக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன தான் இருந்தாலும் ஆறாம் இடத்துலேருந்து அந்த எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ நம்மளுக்கு திடீர்னு ஒரு செலவினத்தை திடீர்னு ஒரு பிரச்சனையும் நமக்கு கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி சாரமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ச சண்டை சச்சரவுகளும் அது மூலிமா ஸ்டேஷனு கோர்ட்டு இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு இல்லைன்னா வந்து கடன் கடன் போட்டுருவோம், இல்லை யாருக்கும் ஜாமீன் போட்டுருவோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கால காலகட்டங்களில் யாருக்கும் ஜாமீன் போடுறதோ யாருக்கும் வக்காலத்து வாங்குறதோ இதெல்லாம் நம்ம சூதானமாக இருந்தோம் நான் நல்லா சில ஒரு ஓரளவுக்கு ஒரு பாயிண்ட் பண்ணி போகலாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் முதல் போட்டு அதில் நம்ம ப பயணிக்கிறோம்னாக்கா நம்ம நம்பிக்கையில் திருமணம் வந்துருங்க. ஏதோ திருட்டு போகும், ஏதோ கணக்கு வழக்கு நம்ம மறந்துடுவோம், நம்ம பொய் கணக்கு எழுதுனாங்க பேர் வந்துடும். ஓகேங்களா? அப்போ எல்லாத்தையும் பார்த்து உஷாரா சூதானம் இருப்பது நல்லதுங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்து உத்தரம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்தரம் சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு புத்தி அந்த எட்டு கோடி பதினொன்று கூடியவன் அந்த புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ என்ன தனுசு வீடுன்னா என்ன பண்ணுவாருங்க? அது தனுசு வீடுங்கிறேன், அதான் நவாம்சில் நவாம்சில் பார்த்தா தனுசுல வந்து ஆட்சி பெறுவார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வலு பெறார். ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்கி வலு பெறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்து டபுளாக சம்மந்தப்படுது. அது மேலே பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ப பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நான் வந்து வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், நான் வீட்டை மாற்றுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி பாயிண்ட் அப்பில் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பாயிண்ட் அப் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது எட்டு கூடிய உங்க உங்களுக்கு வந்து எட்டு கோடி பொத்தி பொத்தி வளர்த்துட்டார். ஓகேங்களா? புஷ்கர மாதம் வாங்கியிருக்கிறார். அப்போ எதனால் எப்போ எப்படி வருங்க நம்மளுக்கு? ஒன்று நம்ம இடம் விட்டு இடம் மாறுவோம், இல்லை ஒரு உயர்கல்விக்காக போ இடத்த இடத்த மாற்றுவோம், இல்லை நம்மளுக்கு ஒரு செலவினம் பண்ணுவோம், இல்லை ஒரு வீ வீட்டு வீட்டுக்கு செலவு பண்ணி வீட்டு மேலே கடன் வாங்கி கடன் வாங்கி வீட்டை கட்டுவோம். ஓகேங்களா? அப்போ அதனால அதனால ஏதோ ஏதோ பேஸ் பிரச்சனை பேஸ் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டாம் திருமணம், இரண்டாம் கனெக்ஷனு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ ஊர் டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், ஏரியா டு ஏரியா இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போனால் இப்போ இது பயணிச்சு போய் சிறப்பு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.